வணக்கம் நேர்களே, நம்மளோட S Mart Home அப்ளையன்ஸ்லேருந்து ஸோ இன்னிலேருந்து இன்னும் ஸ்பெஷலான ஆஃபர்ஸ்லாம் நம்ம இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் எவ்வளோ கம்மியாக தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக வந்துட்டு வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் வந்து நம்ம புதுசாக இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ இந்த ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் கிடைக்கிற ப்ராடக்ட்டை மறுபடியும் அடுத்த வாரம் கண்டிப்பாக கிடைக்காது. அதாவது அதே விலைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வாரம் என்ன விலைக்கு போடுறோமோ அடுத்த வாரம் வேற ப்ராடக்ட் தான் கிடைக்கும். அடுத்த வாரம் இந்த இந்த வார ப்ராடக்ட் வந்து அந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. ஏன்னா த்ரீ டேஸ் அப்படிங்கும்போது அந்த மூன்று நாட்களுக்குள்ளார நீங்கள் நேர்லையோ இல்லை ஆன்லைன்லையோ புக் பண்ணி நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஆன்லைனில் புக் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு கொரியர் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பண்ணுறது பிரியாணி பாட்டு, கிரேவி பாட்டு, நான்ஸ்டிக் ஐட்டம்ஸில் என்னென்ன புது புது ப்ராடக்ட் இன்ட்ரோ பண்ண முடியுமோ அந்த ப்ராடக்டை நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த ப்ராடக்ட் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வாரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸு வேற எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி புக். ப்ளஸ் வந்துட்டு ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாத்துக்குமே தனியாக வந்துடும். நம்ம இருக்கிற ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அது நான் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைனா, ரெண்டு லிட்டர் மூணு லிட்டரில் வந்துட்டு கிரேவி பாட்டு ஓகேங்களா. ஸோ இந்த கிரேவி பாட் வந்து திக்னஸும் வெயிட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தனி தனி லிட்டு வந்துருங்க. ஸோ கிரேவி பாட் மாடல் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பேன் டைப்லேயும் இருக்கும், உங்களுக்கு நல்லா அகலமாகவும் இருக்கும். ஸோ தனித்தனி லிட்டு ஒரு உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். இந்த காம்போ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம புதுசாக இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து கேக் பாட்டு, கேக் பாட் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கேக் பாட் வந்துட்டு ஸோ இது நம்ம நார்மலாகவே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், வெயிட்டும் நல்லா இருக்கும், உங்களுக்கு திக்னஸும் ரொம்ப அழகாக இருக்கும். பேன் டைப் மாடல் தான் இது. ஸோ அதனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இது எல்லாரோட ஸ்பெஷல் நம்ம பிரியாணி பாட். பிரியாணி பாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ டு முக்கால் கிலோ வரைக்கும் நம்ம சமைக்கலாம் ஓகேங்களா. இது நல்லா பேன் டைப்பாகவும் இருக்கும், அகலமாகவும் இருக்கும், நல்லா டெப்த்தாகவும் இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு உட்டன் ஸ்டிக்கும் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டும் வந்துடும். இது நம்ம இன்னைக்கு இப்போ வெள்ளி சனி ஞாயிறு ஆஃபர்ல வெறும் எட்நூறு ரூபாய்க்கு நம்ம வந்து இது கொடுக்குறோம். ஓகே அப்படின்னா இது வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஏழு லிட்டர் பிரியாணி பாட். இது வந்து ஏழு லிட்டர். இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும், பேன் டைப் மாடலாகவும் இருக்கும், ஒரு உட்டன் ஸ்டிக்கோட வந்துடும். ப்ளஸ் இதில் வந்து ஒரு கிலோ டு ஒன்றரை கிலோ வரைக்கும் சமைக்கலாம். லிட்டு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லா மொத்தமாக இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. அந்த லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. ஸோ இப்போ தம் ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஏழு லிட்டர் பிரியாணி பாட் ஓகேங்களா.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது லிட்டர்ல பிரியாணி பாட்டு. ஒன்பது லிட்டர் பிரியாணி பாட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டு வந்துடும். இந்த லிட்டு வந்து திக்னஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும், நல்ல மொத்தமாகவும் இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அடுத்து வந்து பிரியாணி பாட் வந்துட்டு நல்ல பேன் மாடல் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது நல்லா அகலமாகவும் இருக்கும், பேன் மாடல்லையும் இருக்கும், திக்னஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும், மோல்டிங் டைப் தான் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது இது சமைக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ப்ளஸ் பேன் டைப் எதனால வந்து எல்லாரும் லைக் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்துட்டு குக் ஆயிடும் ப்ராடக்ட். ஸோ நம்ம என்ன வைக்கிறோமோ, சாதமா இருக்கட்டும், இல்லை கிரேவியா இருக்கட்டும், இல்லை பிரியாணியா இருக்கட்டும், சீக்கிரமா வந்துட்டு குக் ஆயிடும். ஏன்னா இது பேன் டைப் மாடல் அப்படிங்கும்போது எல்லாமே ஈஸியா நமக்கு குக் பண்ண ஈஸியா இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோரு லிட்டர் பிரியாணி பாட்டு. ஸோ இந்த பிரியாணி பாட் பாத்தீங்க அப்படின்னா இதோட லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரியாணி பாட் நல்ல ஹெவி வெயிட்டா இருக்குங்க. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு குவாலிட்டியா இருக்கும் நம்ம ப்ராடக்ட்ஸ். இது பேன் டைப் அப்படிங்கும்போது எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. பேன் டைப்ல எந்த ஒரு இது சமைச்சாலுமே, கிரேவியா இருக்கட்டும், இல்லை சாப்பாடா இருக்கட்டும், பிரியாணியா இருக்கட்டும், எது சமைச்சாலுமே ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் குக் ஆகிடும். ஸோ அதனாலே பேன் டைப் நிறைய பேர் லைக் பண்றாங்க. ஸோ இந்த பாட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், திக்னஸும் நல்லா இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த லென்த் வருதோ அந்த அளவுக்கு வித்தும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே இது வந்துட்டு ஃபாஸ்ட் மூவிங் நம்ம கிட்ட. இந்த பிரியாணி பாட் இந்த பிரியாணி பாட் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பதினஞ்சு லிட்டரும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பதினஞ்சு லிட்டர் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை டு மூணு கிலோ வரைக்கும் சமைக்கலாம். இதுல வந்து மூன்று டு நாலரை கிலோ வரைக்கும் நம்ம சமைக்க முடியும். சேம் அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒரு லிட்டு பிரியாணி பாட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு லிட்டர் வந்துட்டு ரொம்பவே நிறைய பேர் வந்து பெரிய ஃபேமிலிக்கு சமைக்கணும் அப்படின்னு கேட்டே வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இது நல்லா இருக்கும், திக்னஸும் ரொம்ப சூப்பரா இருக்கும், ஹெவி வெயிட்டா இருக்கும், ஈஸி வாஷபிளும் கூட நம்ம பிரியாணி பாட்டு. ஸோ இது ஓகே அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். இந்த வாரம் விட்டுட்டு திருப்பி அடுத்த வாரம் இந்த ப்ராடக்ட் இந்த ரேட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரேவி பாட்டு. ஓகேங்களா? ஸோ ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு ரெட் கலர்ல பாட் மாடல்ல இந்த கிரேவி பாட் கொடுத்துருக்கோம். இந்த கிரேவி பாட்டோட ஹேண்டில் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த பாட் மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேன் டைப்பும் வித் சில்வர் லிட்டும் ஒரு உட்டன் ஸ்டிக்கும் உங்களுக்கு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து ஸ்பெஷலான ஆஃபர்ல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட பெரிய சைஸ் நம்ம கிட்ட சூப்பர் ஜம்போ. இது நம்ம ஆக்சுவலா வந்து எப்பயுமே டூ தௌசண்ட் தான் நம்ம கொடுக்குற ரேட்டு. பட் இப்போ வெள்ளி சனி ஞாயிறுல நம்ம இன்ட்ரோ பண்ணியிருக்க ஆஃபர் ப்ரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல நம்ம இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். இருக்கிறதுலே பெரிய சைஸ் கிரேவி பாட்டு பிளஸ் வந்துட்டு ஒரு லிட்டோட உங்களுக்கு வந்துடும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டோட உங்களுக்கு இது வந்துருங்க. ஸோ இது வந்துட்டு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து மீன் சட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து லார்ஜ் சைஸ். ஓகேங்களா? மீன் சட்டி வந்து லார்ஜ் சைஸ். ஸோ இதுலேயே வந்து மீடியம் சைஸ், மீடியம் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடாய். கடாயிலேயே வந்துட்டு கம்மி ப்ரைஸில் கேட்டிருந்தீங்க, எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கடாய் போட்டிருக்கோம். இது நல்லா பேன் மாடல், அகலமாகவும் இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். ஓகேங்களா? ப்ளூ ஃப்ளை பிராண்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அடுத்து வந்துட்டு காப்பர் கடாய். காப்பர் கடாய் பார்த்தீங்க அப்படின்னா வித் கிளாஸ் லிட்டோட வந்துடும். இந்த காப்பர் கடாய் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாகவும் வெயிட்டாகவும் இருக்கும். இது நம்ம மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குவாலிட்டியாகவும் இருக்கும். இது வந்து எட்நூற்றம்பது ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்ருக்கோங்க.